Hi friends and சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்தின்படி நம்ம கர்த்தராகிய தேவன் எப்படி இந்த வானத்தையும் பூமியும் படைத்தார், பூமியில் உள்ள எல்லாவற்றையும் எப்படி படைச்சார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஆதியில் அதாவது பூமியில் எங்கேயுமே இருள் தான் இருந்துச்சு, வெளிச்சமே இல்லாத இருந்துச்சு, தண்ணியால் நிரம்பி இருந்துச்சு. தண்ணிக்கு மேலே பரிசுத்த ஆவியானவர் அசைவாடிட்டு இருந்தார். அப்போது தேவன் முதலாவது என்ன சொன்னார் அப்படின்னா, வெளிச்சம் உருவாக கடவது அப்படின்னு சொன்னார். உடனே வெளிச்சம் உருவாயிற்று. அப்போது வெளிச்சத்தையும் இருளையும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. வெளிச்சத்துக்கு பகல் அப்படின்னும் இருளாக இருக்கிறதுக்கு இரவு அப்படின்னும் பேர் போடுறாரு. அப்போது அதுதான் முதல் நாள். முதல் நாள் வெளிச்சம் இருளை உருவாக்குனாங்க. இரண்டாவது நாள் என்ன உருவாக்குனாங்க அப்படின்னா ஆகாய விரிவு. அதாவது ஆகாய விரிவு அப்படின்றதுக்கு வானம் அப்படின்னு பேர் போட்டாங்க. இந்த ஆகாய விரிவு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி, அதுக்கு கீழே கொஞ்சம் தண்ணி, அப்படி தண்ணியை ரெண்டாக பிரிச்சிருச்சு. ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற தண்ணி, ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற தண்ணின்றதை பிரித்து வானம் அப்படின்றது ஒன்று உருவாச்சு. இது இரண்டாவது நாள். மூன்றாவது நாள் கீழே எல்லா இடத்துலையும் இருக்கிற தண்ணி எல்லா இடத்தையும் எல்லாத்தையும் ஓரிடத்துல சேர வச்சு அதுக்கு சமுத்திரம் அப்படின்னு பேர் போட்டு, வெட்டாந்தரைக்கு பூமி அப்படின்னு பேர் வச்சார். இந்த பூமியில் விதை தரக்கூடிய கனி விருட்சங்கள், புல் பூண்டுகள் எல்லாம் முளைக்க கடவுதுன்னு சொன்னார். அப்படியே முளைச்சிருச்சு. இது மூன்றாவது நாள். நான்காவது நாள் என்ன அப்படின்னா, ஆகாய விரிவில் சுடர்கள் உருவாகட்டும் அப்படின்னு சொன்னார். அதாவது இருள் நேரத்தில் நமக்கு வருகிற நிலா, அதாவது சந்திரன், பகல் நேரத்தில் வரக்கூடிய சூரியன், அப்புறம் நட்சத்திரங்கள், இந்த மாதிரி எல்லா சுடர்களும் உருவாக கடவுது அப்படின்னு சொன்னார். அது உருவாயிற்று. இது எதுக்காக அப்படின்னா காலங்களையும் நாட்களையும் உணர்த்துறதுக்காக அப்படின்றாரு. இதுதான் நாலாவது நாள். ஐந்தாவது நாள் என்ன அப்படின்னா, நீரில் நீந்தக்கூடிய ஜீவ ஜந்துக்கள், அப்புறம் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பறவைகள், இவைகளெல்லாம் உருவாக கடவுதுன்னு சொன்னார். அதே மாதிரி தண்ணீர்லேயும் திரள் திரளாக மீன் கூட்டங்கள், அதே மாதிரி ஆகாயத்திலும் பறவைகளும் அந்தந்த ஜாதிப்படியே உருவாச்சுது. இது ஐந்தாவது நாள். ஆறாவது நாள் என்ன அப்படின்னா, சகலவித நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், எல்லா விதமான மிருக ஜீவன்களையும் உருவாக்குனார். அது கூடவே மனுஷனையும் உருவாக்குனார். மனுஷனை எப்படி உருவாக்குனார் அப்படின்னா, அந்த நிலத்தின் மண்ணுனால் மனுஷனை மாதிரி செஞ்சு, அதாவது ஆண்டவருடைய சாயல்லையே மனுஷனை செஞ்சு அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊதும்போது அந்த மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். அவரோட பேர் தான் ஆதாம். ஆதாமை படைச்சதுக்கப்புறமா ஆதாம் கிட்ட மற்ற மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் பேரிட சொன்னார். அன்னைக்கு ஆதாம் என்ன பேரிட்டாரோ அதை தான் நம்ம இன்றைக்கும் பேராக வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தா ஆதாமுக்கான ஏற்ற துணை இல்லை. அதனால் ஆதாமுக்கு நல்ல தூக்கம் வர வச்சு அவருடைய ஒரு விலா எலும்பை உருவி அதை ஒரு பெண்ணாக உருவாக்குனார். அவங்க தான் ஏவாள். ஆதாமும் ஏவாளும்.
இதுதான் பரிசுத்த வேதாகமத்தின்படி தேவனாகிய கர்த்தர் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உருவாக்கினவைகள்.